குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக வணக்கம் நேர்களே நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி சிவசக்தி ஜோதிட நிலையம் சேடர் பாளையம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கே கோ ஹி என்ற எழுத்துக்களில் தொடங்கும் பெயர்களை சூட்டினால் அவர்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றியே இந்த பெயர்களை சூட்டும் போது அவர்களுடைய ஜாதகத்தின்படி சரியான நியூமராலஜி நம்பரை தேர்ந்தெடுத்து நட்சத்திர எழுத்து மற்றும் நியூமராலஜி நம்பர் இரண்டையும் இணைத்து பெயர் சூட்டினால் மிகவும் சிறப்பு இன்று இந்த வீடியோவில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள் அதன் நியூமராலஜி நம்பருடன் காணவுள்ளோம் மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் போது எவ்வாறு நியூமராலஜி நம்பரை பெயரில் அப்ளை செய்து சரியான நியூமராலஜி நம்பர் கொண்ட பெயரை தேர்ந்தெடுப்பது என்று ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கியுள்ளேன் மேலும் மிக மிக இனிமையான அழகிய பெயர்களை தொகுத்து வழங்கியுள்ளேன் ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும் பெயரில் நியூமராலஜி நம்பரை எவ்வாறு அப்ளை செய்வது என்பதற்கான எடுத்துக்காட்டு so s yes. k 2 e 5 s 3 a 1 v 6 s 3 2 plus 5 plus 3 plus 1 plus 6 plus 3 equal to twenty 2 plus 0 2. கேசவ் எஸ் நியூமராலஜி நம்பர் இரண்டு நியூமராலஜி நம்பரை கண்டறிய கண்டிப்பாக இனிஷியலையும் சேர்த்து கொள்ள வேண்டும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள் கோவர்தனன் கோபி கோ நந்தன் கோகுல் கோபி கோபி பிரியன் ஹர்ஷந்த் ಹರಿಪ್ರಿಯನ್ ಹರ್ವರ್ಧನ್ ಹರ್ಷವರ್ಷನ್ ಹರಿ ಸುಧನ್ ಹರಿಪ್ರಸಾದ ಹರಿ ಕೃಷ್ಣ ஹரி, கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள் சுபம்